அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருள், அல்லாஹ் நம்மை முஸ்லிமாக முஃமினாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தாக அல்லாஹ் நம்மை படைத்து அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தஆலா இந்த பெருமானாருடைய பிறந்த இந்த புனிதமான நாளிலே ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஐகால தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு கைகால சுகத்தோடு ஈமானோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவாராக. இந்த நாள் நம்முடைய வாழ்நாளிலே மறக்க முடியாத, மறக்கக்கூடாத, நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒரு சிறந்த நாள். நாம் இன்று இந்த தீனுல் இஸ்லாத்தை பற்றி பிடித்து அதன் கொள்கைகளை நாம் விளங்கி உணர்ந்து நாம் இந்த பாதையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் கொடுத்தது. அவர்களின்றி அல்லாஹ் நமக்கு தரவில்லை. எல்லாம் நமக்கு அல்லாஹ் தான் தந்தான். ஆனால் நபியை தான் முன் வைத்து தந்தான் அல்லாஹ் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் முஅதி அன காசிம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார், கொடுப்பவர் அல்லாஹ் தான். அன காசிம், நான் தான் பங்கு வைக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நபி புரிய வேண்டிய முறைப்படி நாம் புரிந்து கொண்டால் பெருமானார் மீது நாம் வைத்திருக்கிற நேசம் மிக மிக குறைவு என்பது நமக்கு புரிந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த நாளிலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு புது மாப்பிள்ளைக்கு சந்தோஷம் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு சந்தோஷம் இந்த பூமி அடைந்தது என்று சொல்கிறார்கள். பூமி சந்தோஷப்பட்டது, என் மீது ஒரு அழகான நபி வந்து இறங்கியிருக்கிறார்கள் என்று பூமி சந்தோஷப்பட்டது. பூமி சந்தோஷப்படும். ஒரு மனிதனை கபூர்ல கொண்டு வைக்கிறதுக்கு முன்னால கபூர் சந்தோஷப்படும். என் மீது அடங்க இருக்கிற நல்ல மனிதனே உனக்கு வாழ்த்து உண்டாகட்டும். கபூர் சொல்லுமா, நம்ம அடங்குறதுக்கு முன்னாலேயே சொல்லுமா, என் மீது அடங்க இருக்கிற நல்ல மனிதனே உனக்கு வாழ்த்து உண்டாகட்டும். நீ வந்து என் மேல அடங்க இருக்கிற, நான் உன்னை எப்படி கவனிக்கிறேன்னு பாரு.
அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். அதே கபர் சொல்லும், என் மீது அடங்க இருக்கிற தீய மனிதனே, நீ என் மீது அடங்க இருக்கிறாயா, வா, நான் உன்னை எப்படியெல்லாம் அதாபு செய்கிறேன் என்றான். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? பூமி சந்தோஷமும் படுகிறது, கவலையும் படுகிறது. பூமிக்கு சந்தோஷமும் ஏற்படுகிறது, கவலையும் ஏற்படுகிறது. அப்ப நபி பிறந்தார்கள் என்று எப்படி பூமி சந்தோஷப்படாமல் இருக்கும்? அப்ப அந்த பூமியெல்லாம் சந்தோஷப்பட்டது என்று சொல்கிறார்கள். பெருமானார் பிறந்த இந்த மாதத்திலே உலகம் முழுவதும் அவர்களுடைய புகழை பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அதைத்தான் ஒரு தமிழ் கவிஞர் அழகாக பாடுகிறார். வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட. வாழ்நாளெல்லாம் போதாதே, உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 100 வயசு போதாது. பெருமானார் வாழ்த்துறதுக்கு உனக்கு 100 வயசு கொடுத்தாலும் அந்த 100 வயசு பத்தாது. அந்த மாதிரி இன்னும் பல நூறு வயசு உனக்கு கொடுக்கப்பட்டாலும் பெருமானாரை புகழ்வதற்கு அந்த வயசு போதாது. அதைத்தான் அவர் படிக்கிறார். வாழ்நாளெல்லாம் போதாது வள்ளல் நபிகளின் புகழ்பாடு. 1000 கவிஞர்கள் பிறந்தாலும் 1000 கவிஞர்கள் திரண்டாலும் வள்ளலின் புகழ் பாடி முடியாது. பாடிட்டே இருக்கலாம், நான் நல்லா பாடி முடிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது தெரியுமா? பெருமானாரிடத்தில் எந்த குறையையும் பார்க்க முடியாது. குறை இருந்தால் அல்லவா பாடி முடித்து விட்டேன்னு சொல்ல முடியும். ஒரு மனிதனை நம்ம புகழ்வோம் நடைமுறையில. எப்படி புகழ்வோம்? அவங்க நல்ல நற்குணம் உள்ள ஆள், நல்ல மனுஷன் அப்படின்னு புகழ்வோம். புகழ்ந்துட்டு கடைசியில் ஒன்று சொல்லுவோம், இருந்தாலும் அந்த நபர்கிட்ட இப்படியும் ஒரு பழக்கம் இருக்கு, அது மட்டும் அவர்கிட்ட இல்லாம இருந்திருந்தா பெஸ்ட் மனுஷன், அந்த மனுஷனை மாதிரி இன்னொரு மனிதனை பார்க்க முடியாது. ஆனா அந்த சைத்தான் ஒன்று அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம பேசுவோம். முடிக்கும் போது எப்படி முடிப்போம்? ஒரு சைத்தான் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லி முடிப்போம். இதான் நடைமுறையில நம்மிடத்துல இருக்கு. மாமாவை புகழ்ந்தாலும் சரி, மச்சானை புகழ்ந்தாலும் சரி, அண்ணன் தம்பியை புகழ்ந்தாலும் சரி, புகழ்வோம். ஆனா கடைசியில் என்ன சொல்லி புகழ்வோம்? எல்லாம் சரிதான், நான் அன்னைக்கு செஞ்ச உதவியை மறந்துட்டான், நன்றி கிட்டவன் அப்படி சொல்லி முடிப்போம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழ ஆரம்பித்தால் ஒரு குறையை முன்வைத்து புகழவே முடியாது. குறைக்கு அப்பாற்பட்ட நபி, அவர்கள் மீது எந்த குறையும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குகிறான். முன் பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி என்பதாக அல்லாஹ் சொல்றான். பாவம் மன்னிக்கப்பட்ட நபி என்று சொன்னால், முன்னால பாவம் செஞ்சிருப்பாங்க மன்னிச்சிட்டாங்களா, பின்னால பாவம் செஞ்சாங்க மன்னிச்சுட்டாங்களா, அப்படி அர்த்தம் வச்சிடக்கூடாது, அப்படி புரிஞ்சுக்கிற கூடாது. முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி என்பதற்கு சூஃபியாக்கள் சொல்லக்கூடிய அழகான விளக்கம், பெருமானார் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் மனசுல நினைப்பாங்களா, அல்லாஹ் திருப்தி அடைஞ்சிருவானா, அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்வானா, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளாமல் இருந்து விடுவானோ, அல்லாஹ் மேல உள்ள காதல்.
அல்லாஹ் தஆலா என்னை எப்படி ஏற்றுக்கொள்வான், ஏற்றுக்கொண்டிருப்பானா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்ல. அதுக்காக அல்லாஹ் சொல்றானா, நபியை எதுக்கு நீங்க சந்தேகப்படுறீங்க? உங்க பாவமே உங்கள் மேல இல்லை, ஏன் இதை ஏற்றுக்கொள்வானா இதை ஏற்றுக்கொண்டிருப்பானான்னு உங்களுக்கு ஏன் சந்தேகம் வருது? ஆனா அந்த சந்தேகம் நமக்கு வரணும். வராதனாலதான் பழையாசப்பட பார்த்து எல்லாத்தையும் பேசுறோம். வந்தா பேசியிருக்க மாட்டோம். நம்ம வந்து என்ன செய்யறோம், இங்க எல்லா இடத்துலையும் சமண மணிக்கு பேசுறோம் பாருங்க. ஏன் தெரியுமா? நமக்கு அந்த கவலையே கிடையாது. முதல்ல தொழுகை அல்லாஹ் கபூல் செய்திருப்பானா, அந்த கவலை நமக்கு என்னைக்காவது வந்திருக்கா? நமக்கு வராது. வந்தா அல்ஹம்துலில்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய சிறந்த அடியார். பெருமானாருக்கு வந்தது. அதனாலதான் அந்த ஆயத்தை இறக்குனான். நபிய நாயகமே, முன்பின் பாவம் நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வரக்கூடாது. நான் உங்களுடைய அனைத்து அமல்களையும் நான் கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் அல்லாஹ் சொன்னான். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பாடி முடியாது. பெருமானாருக்கு அல்லாஹ் தஆலா அருள்மறை குர்ஆன்ல பெருமானாருக்கு குர்ஆன் என்பதும் ஒரு மௌலூது தான். அது விளங்கியவர்களுக்கு மட்டும்தான் புரியும். குர்ஆனுடைய அர்த்தத்தை முறையாக கற்றவர்களுக்கு புரியும். அல்லாஹ் தஆலா பெருமானாரை எப்படி புகழுகிறான் என்றால், உச்சந்தலையில் ஆரம்பிச்சு தலை ஹெட், இந்த தலை எப்படிப்பட்டது என்பதை ஆரம்பிச்சு காது, மூக்கு, கண்ணு, கை, காலு, உடல் உறுப்புகள், இது வெளிரங்கம். அடுத்து உள்ரங்கத்தில் இருக்கிற எண்ணங்கள், உள்ளதுக்கு அவங்களுடைய தூய்மையான எண்ணம் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல உயர்த்தி சொல்கிறான், உயர்த்தி சொல்கிறான், உயர்த்தி சொல்கிறான். அவன் குர்ஆனை ஒருவர் படித்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அவர் பாடிக்கொண்டுதான் இருக்கிறார். அவருக்கே தெரியாமல் அவர் குர்ஆனை ஓதுகிறேங்கிற எண்ணத்துல ஓதுறாரு. ஆனால் அதிலே பெருமானாரை அல்லாஹ் புகழ்ந்த வரிகளைத்தான் நீ படிக்கிறாய் என்பதை அவர் அந்த உணர்வு இல்லாமல் என்ன செய்கிறார்? பெருமானார் மீது குர்ஆன் மூலமாக புகழை படித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாளிலே நல்லடியார்கள் சந்தோஷப்பட்டார்கள், நபிமார்கள் சந்தோஷப்பட்டார்கள், மலக்குமார்கள் வாழ்த்து கூறினார்கள், மலக்குமார்கள் சந்தோஷப்பட்டார்கள், அல்லாஹ் சந்தோஷப்பட்டான். தன்னுடைய நபி இந்த பூமிக்கு வருவதை அல்லாஹ் சந்தோஷப்பட்டான். ஏனென்றால் இந்த பூமி படைக்கப்படுவதற்கு முன்னாலே நபி அல்லாஹ் தஆலா படைத்து தன்னில் வைத்து அழகு பார்த்தானாம். தன்னில் வைத்து அல்லாஹ் அழகு பார்த்தான். அழகு பார்த்த அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிமார்களாக இந்த உலகத்துக்கு அனுப்பி அனுப்பி அந்த நபிமார்கள் மூலமாக நபி வர இருக்கிறார்கள், நபி வர இருக்கிறார்கள், நபி வர இருக்கிறார்கள் என்ற நற்செய்தி அந்த உம்மத்துக்கெல்லாம் எடுத்து சொல்லி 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 எல்லா நபியும் அல்லாஹ் தஆலா பெருமானார் வர இருக்கிறார்கள் என்கிற சுப செய்தியை சொல்ல சொல்லி ஒரு மேடையில சிறப்பு பேச்சாளர் பேசுவார்னு சொன்னா அதுக்கு முந்தி இருக்கிற பேச்சாளர்களை அழைக்கும் போது சொல்லுவாங்க, சிறப்பு பேச்சாளர் வந்து விட்டார், இவருக்கு அடுத்ததாக அவர் பேச இருக்கிறார்.
அதை சொல்லிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நபிமார்கள் எல்லாம் சொன்னாங்களாம், இறுதி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர இருக்கிறார்கள், வர இருக்கிறார்கள், வர இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களையும் முன்னால் அனுப்பி அவர்கள் மூலமாக சுப செய்தியை சொல்ல சொல்லி சொல்ல சொல்லி இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி சந்தோஷப்பட்டார். அவர்கள் வந்தது நமக்காக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, நம் மீது அதாவது இறங்காமல் இருப்பதற்காக, அவர்களை கொண்டு பரக்காத்துகளை நாம் அடைந்து கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு நபியாக கொடுத்தான். அதை நினைத்து நாம் சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு அல்லாஹ்வினுடைய அருளை முழுமையாக நாம் அடைந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துஆவை நாம் முழுமையாக பெற்று வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா இந்த நல்ல நாளிலே அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.